ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். தஸ் தசரதற்கு ஸ்ரீராமர், பரதன், லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னன் பிறந்து விட்டார்கள். பிறகு அவர்கள் குழந்தைகளாக மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக விளையாடி வளர்ந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அவர்கள் படிப்பிலும் சிறந்து விளங்குகின்றனர். வசிஷ்டரே அவர்களுக்கும் குலகுருவாக இருக்கிறார். இந்த குழந்தைகள் நால்வரும் மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள் சண்டையே வராது. அதை கூறுவது என்னவென்றால், ஸ்ரீராமர் நாராயணனாகவும் ஆதிசேஷனே லக்ஷ்மணா லக்ஷ்மணனாகவும் பிறந்திருக்கிறார்கள். பரதன் அண்ட் சத்ருக்னனும் சக்கரமாகவும் சங்காகவும் பிறந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இணை பிரியாமல் ஒற்றுமையாகவே விளையாடி கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் சந்தோஷமாக இல்லை, அந்த ஊர் மக்களும் இவர்களை காணும் பொழுதெல்லாம் ஸ்ரீராமரை காண மாட்டோமோ என்று ஏங்கி இவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்குள்ளும் சந்தோஷமும் வந்து அனைவரும் மகிழ்ச்சியாக அயோத்தியில் இருக்கிறார்கள். இவர்கள் பாடத்தில் குலகுருவான வசிஷ்டரிடம் படிக்கிறார்கள். அதில் வில் வித்தையெல்லாம் நன்றாக கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெறுகிறார்கள். அதாவது தனுர் வேதம், வில் அம்பு எய்யும் அந்த வேதத்தை நன்றாக படித்து ஸ்ரீராமர் அதுவும் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குகிறார். தனுர் வேதத்திலும் சிறந்து விளங்குகிறார். இவ்வாறாக பனிரெண்டு ஆண்டுகள் கடந்து விடுகின்றன. அவர்களுக்கு பனிரெண்டு வயதாகிறது. அப்பொழுது தசரதனுக்குள்ளும் ஒரு கவலை, இவர்களுக்கு திருமணம் இன்னும் நாம் செய்யவில்லையே என்று. அக்காலத்தில் சிறு வயதிலேயே பனிரெண்டு வயதிலேயே எல்லாம் திருமணம் செய்து விடுவார்கள். அதனால் அவருக்குள் ஒரு கவலை, நாம் இன்னும் திருமணம் செய்யாமல் இருக்கிறோமே, இவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கிறார். அவ்வாறாக நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் விஸ்வாமித்ரர் அவருடைய அரண்மனைக்கு வ வருகிறார். உடனே இவரும் அவரை மிகவும் பவ்யத்துடன் வரவேற்று அவருக்கு ஆசனங்கள் எல்லாம் கொடுத்து நீங்கள் அமருங்கள் என்று கூறியவுடன் விஸ்வாமித்திரரும் தசரதனிடம், நீ எல்லாம் எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள் என்று விசாரித்து, நாட்டு மக்கள் அனைவரும் நலமா, உன்னுடைய ராஜ்யம் எவ்வாறு இருக்கிறது, எதிரிகள் உனக்கு அடக்கமாக இருக்கிறார்களா என்று அவரை பற்றியெல்லாம் இந்த குசலம் விசாரிப்பது போல் எல்லா விஷயங்களையும் கேட்டறிந்து கொள்கிறார். அப்பொழுது தசரதரும் மிகுந்த அன்புடன் மற்றும் வினயத்துடன் அவருக்கு பயபக்தியோடு அவரை வரவேற்று, தாங்கள் வந்ததன் நோக்கம் என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், நான் நிச்சயமாக கொடுக்கிறேன் என்று கூறுகிறார். அவ்வாறு அவர் வாக்கும் கொடுத்த பிறகு விஸ்வாமித்திரர் கூறுகிறார், எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும். நான் ஒரு யாகம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் வனத்தில் இந்த ராட்சசர்கள் சுபாகு மற்றும் மாரீசன் போன்ற ராட்சச ராட்சசர்கள் மிகுந்த தொந்தரவு கொடுக்கிறார்கள். எங்களால் யாகத்தை செய்ய முடியவில்லை. அந்த யாகத்தை குலைக்கும் விதமாக எலும்பு துண்டுகளை கொண்டு வந்து போடுவது மற்றும் எங்களுக்கு மற்ற வகையில் தொந்தரவுகள் கொடுப்பது போன்று மிகுந்த தொல்லைகள் கொடுக்கிறார்கள். அதனால் எங்களை யா எங்களால் யாகத்தை முடிக்க முடியாமல் போய்விடுமோ என்று கவலையாக இருக்கிறது. அந்த ராட்சசர்களை மாரீசன் மற்றும் சுபாகுவை கொல்வதற்காக ஸ்ரீராமரை, உன்னுடைய முதல் குழந்தையான ஸ்ரீராமரை என்னுடன் அனுப்புவாயாக என்று கேட்கிறார். தசரதற்கு என்ன ஸ்ரீராமரா, அவர் மிகுந்த குழந்தையாயிற்றே, பனிரெண்டு வயது தானே இப்பொழுது ஆகிறது, அவர் எப்படி வந்து ராட்சசர்களை அழிக்க முடியும் என்று கூறுகிறார். அவர் அவரால் அதெல்லாம் செய்ய முடியாது என்று தசரதன் கூறுகிறார். அப்பொழுது விஸ்வாமித்திரர் கூறுகிறார், இந்த மாரீசன் சுபாகு என்பவர் மிகப்பெரிய ராட்சசர்கள். அவர்கள் ராவணனின் நேரடி பார்வையில் உள்ளவர்கள், மிகுந்த பராக்கிரகம் கொண்டவர்கள். ஸ்ரீராமரால் மட்டுமே அவனை அவர்களை கொல்ல முடியும் என்று கூறுகிறார். ஆனால் தசரதருக்கோ இதில் விருப்பமில்லை. அவன் சிறு குழந்தை, அவனை என்னால் எப்படி அனுப்ப முடியும், வேண்டுமென்றால் நான் வருகிறேன் என்று கூறுகிறார். அப்பொழுது விஸ்வாமித்திரர் ஓக் ஓகே, நீ அனுப்பாவிட்டால் ஓகே, பரவாயில்லை, ஸ்ரீராமர் வராவிட்டால் பரவாயில்லை, நீங்கள் எல்லாம் நன்றாக இருங்கள் என்று அவர் கூறி கிளம்புகிறார். இதை பார்த்தவுடன் வசிஷ்டர், தசரதனின் குலகுருவான வசிஷ்டர் தசரதனிடம் கூறுகிறார், நீ தர்மத்தையே கடைபிடிப்பவன், உன் குழந்தையின் மீது அன்பு மிகுதியால் நீ அவனை அனுப்ப மாட்டேன் என்று கூற வேண்டாம். விஸ்வாமித்திரரால் நன்மையே நடக்கும். அவர் இருக்கும்பொழுது ஸ்ரீராமருக்கு எந்த துன்பமும் நேராது, எந்த தீய இதுவும் நேராது, நீ அதனால் அனுப்ப வேண்டும் என்று கூறுகிறார். குலகுரு சொன்னவுடன் தசரதனும் அவ்வாறே கேட்டு சரி என்று ஸ்ரீராமரை விஸ்வாமித்திரருடன் அனுப்புகிறார். விஸ்வாமித்திரருடன் ஸ்ரீராமர் மற்றும் லக்ஷ்மணர் வனத்திற்கு செல்கிறார்கள். ஸ்ரீராமர் நம்மை காப்பாற்றுவார், அருள் புரிவார். ஸ்ரீ ராமஜெயம்.